வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு வந்து சேரும் நோட்டிஃபிகேஷனில். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கான வீடியோ மட்டும்தான். மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் இது கிடையாது. இன்றைக்கான டியர் 1 மணி கணிப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் 6 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பி போர்டில் உங்களுக்கு 3 வரத்துக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. சி போர்டில் 2 வரத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இல்லைனா 1 பவர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 63, 13, 43 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிசி உங்களுக்கு 32, 37, 82 வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 62, 16, 61 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 632, 136, 187, 682, 431, 189 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க. நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் நம்மளோட பழைய வீடியோவும் கொண்டு போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள். சீக்கிரமாக ட்ரிக்ஸ் வீடியோ போடுறேன், எப்படி கெஸிங் எடுக்கணுன்றதை. மறக்காமல் ஜோக்கர் டு கிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.